அந்த உயர்ந்த ஜன்னத்தை நாம் அடைய டிக்கெட் வாங்கணும் இல்லையா? டிக்கெட், அந்த டிக்கெட் எது என்பதை பற்றி சொல்லலாம் நினைக்கின்றேன். ஜன்னத்தை பற்றி சொன்னாரு, நல்லா இருந்துச்சு. அதை எப்படி அடையிறதுன்னு அங்க போய் கேட்பீங்க. எனவே அடைவதற்கான வழியையும் ஓரளவு தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றை விட பெரியவர்களே, சகோதரர்களே, ரமதான் வருஷா வருஷம் வருது, 30 நாளோட அது டாட்டா காட்டிட்டு போகுது. என்ன ரமலான் கேட்டா எல்லாரும் சொல்றாங்க, ரமலான்ல இந்த முறை கோழி கஞ்சி. எப்பயும் குவைட் வரலாற்றுல இந்த மாதிரி கஞ்சி கொடுக்கல. நல்லா இஃப்தார்லாம் பண்ணும். அது மாதிரி தான் லைலத்துல் கத்ர் அன்னைக்கு சாப்பாட்டு நல்ல சனம், சஹருக்கு நல்லா. இதைத்தான் சொல்றாங்களே தவிர இந்த ரமலான்னா என்ன, ரமலானின் மூலமாக அதை தருகின்ற அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கின்றான். ஒவ்வொன்றுக்கும் நோக்கம் இருக்குதுங்க, ஒவ்வொன்றுக்கும் நோக்கம் இருக்குது. நோக்கத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவருடைய காரியம் பிழையாகிவிடும். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? நம்ம நாட்டுல கல்யாணம் கட்ட போற ஒரு பையன் கட்ட போற, அடுத்த வாரம் நிக்காகாம, அடுத்த வாரம் நிக்காகாம என்ன திடீர்னு கல்யாணம் கட்ட முடிவு செஞ்சிட்ட. அவன் சொன்னானா, சும்மா தெரியாதா அப்படின்னா. என்னடா தெரியாதவனுக்கு போய் பொண்ணை கொடுத்தா என்ன ஆகும்? உனக்கே தெரியல என்னத்தை கல்யாணம் கட்ட போறேன்னு. ஆனா இலங்கையில உள்ளவங்களுக்கு தெரியும், அந்த வார்த்தை சொல்லுகின்ற போது கபில் து நிக்காஹா, இவளின் நிக்காகை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்வார்கள். சிங்களத்தில் ஒரு வார்த்தை சொல்வார்கள், நிக்காங் ஆவா, சும்மா வல்ல. ஆனா ரொம்ப மனவாளர்கள் அந்த சமயத்துல சொல்றப்போ நான் காதை நல்லா கூர்மையாக்கி கேட்பேன். எனக்கு அப்படித்தான் கேட்குது இவனுங்க சொல்றது. கபில் து நிக்காங் ஆவா, சும்மா வந்து பூந்தேன், சும்மா வந்து பூந்தேன், வெக்கேஷன்ல வந்த நேரம் சும்மா வந்து பூந்தேன், எல்லாம் அவங்களோட தான். காசு பணம் வீடு கழுத்துல போட்டுறது எல்லாம் அவங்களோட தான். அதனால நான் நிக்காங்க ஆவா. அப்ப அவங்களுக்கே நோக்கம் தெரியாது. அப்பனுக்கிட்ட கேட்டா அப்பன்னா யாரு? புள்ளைய பெத்தவன். அவர்கிட்ட கேட்கிறோம், பையனுக்கு கல்யாணம் வருதாமே, என்ன திடீர்னு கல்யாணம் கட்டுறது முடிவு செஞ்சிட்டீங்க? அவன் சொல்றான், பாருங்க, நம்ம இன்னைக்கோ நாளைக்கோ மண்டையை போட்டுருவோம், ஹயாத்தோட இருக்கிற நேரத்திலேயே இவனுக்கு ஒரு முடிச்ச போட்டுறணும், அதுக்கு தான் அப்படிங்கிறாரு. அவனுக்கும் நோக்கம் தெரியல, அப்பனுக்கும் தெரியல, பிள்ளைக்கும் தெரியல. யாராவது நீங்களும் படிச்சுக்கிறீங்க இல்ல, கல்யாணம் என்பது அல்லாஹ்வுடைய உத்தரவாமே.
கல்யாணம் கட்டுங்கள் என்று குர்ஆனை சொல்லிட்டான். அப்பதான் அல்லாஹ்வுடைய உத்தரவு. அத்தோட ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, உலமாக்கள் சொல்ல கேட்டிருக்கோம், அந்நிகாஹு மின் சுன்னத்தி, கல்யாணம் என்பது என்னுடைய சுன்னத் என்று சொல்லியிருக்காங்களாம். அதான் அல்லாஹ்வுடைய உத்தரவையும் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தையும் பின்பற்றணும் இல்லையா? அதுக்கு தான் கல்யாணம் பண்ண போறோம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடலாம் இல்லையா? இதை விட்டுட்டு சும்மா தெரியாத முடிச்சு போட போறாரு இவர், சும்மா தெரியாங்காரு. அப்படியெல்லாம் முடிச்சா there is not a family. கல்யாணம் கட்டிட்டா என்னங்க, கபில்த்து சொல்லிட்டா என்னது, become a family. இவன் சும்மா போனவ பாருங்க, அது ஃபேமிலி ஆகாது, become a பேமுலி. அவனும் பேமுலி முழிக்க போறான், இவனும் பேமுலி முழிக்க போறாங்க. நோக்கம் தெரியணும், நோக்கம். அது மாதிரி ரமலான் நோன்பு நோக்க சொன்னது குர்ஆன். என்ன நோக்கம்? என்ன நோக்கம்? அஜர்த்த சொல்லுங்க, தெரிய. இவ்வளவு வருஷமா நோன்பு பிடிச்சிருக்காரு. ரொம்ப ஷார்ட்டா அல்லாஹ் சொல்லியிருக்கான், லஅல்லக்கும் தத்தகூன். அதான் நோக்கம், லஅல்லக்கும் தத்தகூன். நோன்பிருப்பதன் மூலமாக நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக மாறணுங்கிறதுக்காக. ரமலான் வந்துட்டா வளமையை விட இறையச்சத்தை உண்டாக்குகின்றவராக ஆகணும். ரமலான் இவரிலே தக்வாவை, இறையச்சத்தை உண்டாக்க வேண்டும். அதாங்க ரமலான். ரமலானின் மூலமாக அல்லாஹ்வுடைய பயம். ஜனங்கள் என்ன சொல்றாங்க? ஜனங்கள் யாரு? நம்ம ஆளுங்க. வளமையாவே நம்ம என்ன எல்லாம் கண்ணா பின்னான்னு தான் இருக்கு. மறுபடியும் ரமலான்ல என்ன, வளமையாவே நம்ம கண்ணா பின்னான்னு தான் இருக்கும். ரமலான்ல என்னப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு கிடையாது அப்படின்னு நினைக்கிறார். இல்லை, ரமலானை கண்ணியப்படுத்துவதும் ஈமானின் குணம், தக்வாவின் அடையாளம். ஆசைகளை அடக்குவதும் யாருக்காக? ஏன்னா நீங்க எல்லாம் அப்படி சத்தம் போட்டீங்க, நீங்க எல்லாம் வந்து பாக்குறீங்க, நீங்க வாட்ச் பண்றீங்கிறதுக்காக நாங்க அங்க நுழைய மாட்டோம்னு நினைச்சுக்கிட்டீங்களோ? எங்க ஆசைப்பா, my car my petrol, நீ யாரு? இன்னொருத்தன் சொல்றான், பயமா இருக்குது, பயமா இருக்குது. என்ன அரபி கையை வெட்டிடுவான்னா, அரபி தூக்குல போட்டுருவான்னா? இல்ல இல்ல, அல்லாஹ் கிட்ட பதில் சொல்லணுமே, அதாங்க தக்குவா. இதை உணர்த்த வேண்டும். கேமரா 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 கேமரான்னு குர்ஆன்ல வந்துச்சு. பார்த்து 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 கேமரா போட்டிருக்காங்க, கேமரா போட்டிருக்காங்க. உடனே அவுலியாவாகிறார். ரொம்ப வேகமா வந்தவர் திடீர்னு குறைச்சிட்டார். கேமரா போட்டிருக்கான்.
சூப்பர் மார்க்கெட்ல மேலே ஏறிருக்கார், ஒரு ஆளு கிடையாது, மனுஷனே கிடையாது, அதெல்லாம் ஜாமானா இருக்குது. நண்பர் சொல்றாரு, அதுல ஒரு கரண்டி எடுத்து அமர்த்தி இடுப்புல, இதை தூக்கி அமர்த்து அமர்த்து, எங்க அமர்த்துறது? கேமரா போட்டிருக்கான், கீழே போனா மாட்டிக்கிறவர். ஆசைதான் கரண்டி அமர்த்துறதுக்கு, ஆனா கேமரா வச்சிருக்காங்க, கீழே போனா மாட்டிக்கிறதுமே என்கிற பயம் அவரை தவறிலிருந்து தடுத்துச்சா இல்லையா? இது மாதிரி தக்குவா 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 தக்குவான்னு சொல்லி, ஆனா தக்குவான்னா உருவாயிருக்கு. மஸ்ஜிது தக்குவா, தக்குவா ஹோட்டல், தக்குவா டிரான்ஸ்போர்ட்டர்ஸ், அதான் வந்திருக்கு. இறை அச்சம் உள்ளத்துக்குள்ளே வரவில்லை. அத்தக்குவா ஹா ஹுனா, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், தக்குவா என்பது இங்க இங்க வரணும். எங்க? இங்க உள்ளத்துக்குள்ள. இதயம் என்பது தக்குவா வாழும் இடம். கல்ப் என்பது தக்குவாவை தேக்கி வைக்கின்ற இடம். அங்கிருந்தா இது வரணும். வந்தா என்ன நடக்கும்? உங்களை தவறு செய்ய விடாது. எனவேதான் இந்த உபதேசங்கள் காலத்துக்கு ஏற்றவாறு ஊடகத்தின் தேவை அறிந்து இது போன்ற காரியங்களை ஆற்றுவதெல்லாம் காலத்தின் தேவை. காலத்தின் மிகப்பெரிய தேவை தக்குவா, இரையச்சம். இரையச்சம் இல்லாதான் தவறே உருவாகிறது. தவறுகளை நிறுத்த எத்தனை நீதிமன்றங்கள் உருவானாலும், எத்தனை போலீஸ் நிலையங்கள் உருவானாலும் தவறுகளை நிறுத்த முடியாது. இறையச்சத்தை உண்டாக்குங்க. அல்லாஹ் பார்த்திருக்காப்பா. நாங்கெல்லாம் சின்ன காலத்துல எங்க உம்மா மாறி அந்த நாள் அப்படித்தானே சொல்றேன், பொய் சொல்லாத, எல்லாம் வாயை சுட்டுவான் அப்படிம்பார். அப்படித்தானே உண்டாக்குனாங்க. காலப்போக்கில் எல்லாம் போய் இப்போ ஒரு புதுமையான நாகரிகம் நிறைந்த அறிவு தலைக்கு மேல் வெள்ளமாக ஓடுகின்ற காலம். பிள்ளைங்க கூட சொல்லுது, அப்படி அல்லாஹ் சுடுவான்லாம் பயம் காட்டாதீங்க, அல்லாஹ் அப்படியான பயங்கரவாதி அல்ல. பெற்றோர்கள் சொல்றார்கள், பாத்தீங்களா நாலேஜ் நல்லா படிச்சா பையன். இது வளர வளர தைரியம் வளர வளர என்ன வரும்? திமிர் வரும், பாவத்தை செய்வான். எனவே தக்வா என்பது இதயத்தில் வர வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாலே மௌலவி அவர்கள் வர்ணித்த அந்த உயர்ந்த சுவனமே இறை அச்சத்துக்குள்ளாலே தான் இருக்கு. பாஸ்போர்ட் இல்லாம கபருஸ்தான் மட்டும்தான் போவேன். கபருஸ்தானுக்கு பாஸ்போர்ட் தேவையில்லை. ஆனால் பாகிஸ்தான் போக முடியாது, கபருஸ்தான் போகலாம். பாகிஸ்தான் போவதா இருந்தால் பாஸ்போர்ட் தேவை, குவைத் வரதா தேவை. இதே போல ஜன்னத் தக்வா, இறையச்சம். நீங்க எவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ளவரா இருக்கலாம், அறிவாளியாக இருக்கலாம், அறிவும் ஆற்றலும் அல்ல. என்ன அல்லாஹ், நானே பெரிய அறிவாளி ஆற்றல் உள்ளவன், எனக்கிட்ட போயிட்டு இந்த டிக்கெட்லாம் கேட்கறாலும் கிடையாது. இறையச்சம், இறை உணர்வு, அல்லாவின் பயம், அதுதான் அவர்களை சுவனத்துக்குள் அழைக்கும்.